சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. அம்மா ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சூப்பரான டேஸ்டான வாவல் மீன் வச்சுட்டு தான் இந்த மீன் குழம்பு வைக்க போகிறோம். இதுக்கு உள்ளே இருக்க மீன் இருக்கு இல்லைங்களா, அதில் இருக்க முள் அதை கூட மென்று சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். நல்ல டேஸ்டான மீன் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா வாவல் மீன் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ அதை வச்சு நான் குழம்பு வச்சு காட்ட போகிறேன். பாருங்க, இன்னைக்கு வாவல் மீன் தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு பத்து மீன் அளவுக்கு எடுத்திருக்கேன். பத்துலேருந்து பன்னெண்டு மீன் வந்து உங்களுக்கு ஒரு கிலோவுக்கு கிடைக்கும். அதனால நான் ஒரு பத்து மீன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது அப்படியே முழுசாவே போட்டுக்கலாம். இந்த தலையெல்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே உள்ள இருக்க இதெல்லாம் எடுத்துட்டு குடல்லாம் எடுத்துட்டு நல்லா கழுவி வச்சிருக்கோம். இதை வச்சுட்டு செஞ்சுக்கலாம். இந்த மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிங்கன்னா நல்லா இருக்கும். ஆனால் தேங்காய் எண்ணெயில் வச்சு பாருங்க, ரொம்ப நல்ல டேஸ்ட் கிடைக்கும். பாருங்க, எண்ணெயும் காஞ்சிருச்சு. நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஜீரகம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. மிளகு வந்து ஒரு பதினஞ்சு மிளகு சேர்த்துட்டு இதில் ஒரு நாலு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. ஒரு கை அளவுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், நல்லா ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து வச்சிருக்கேன், தட்டி இதையும் போட்டுடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜ்லேயே போட்டுடலாம். பாருங்க, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இந்த ப்ரௌன் கலர் ஆறு அளவுக்கு நல்லா வதக்கிடணும். அப்படி எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து குழம்பு டேஸ்டாக இருக்கும். இதில் வந்து பெரிய வெங்காயம் அரைச்சி வச்சிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, ரெண்டு பெரிய வெங்காயம் இதையும் ஊற்றிடலாம். நல்லா வதக்கிடணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கருக விட்டுறாம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பாருங்க, இந்த வெங்காயத்தோட கலரே நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ மூணு தக்காளியா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, இதையும் இதில் ஊற்றிடலாம். இது எல்லாமே நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி உங்களுக்கு கலரே சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நல்லா வதங்கட்டும்.
பாருங்க, இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ வந்து என்ன பண்ணலாம், உங்ககிட்ட மீன் குழம்பு மசாலா தூள் இருந்தாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம குழம்பு மிளகாய் தூள் இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ நான் குழம்பு மிளகாய் தூள் இந்த கரண்டிலேயே நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். ரெண்டு, மூணு, நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாச்சு. இப்போ வந்து நான் என்ன பண்ண போறேன், சோம்பு தூள் மட்டும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்க்குறேன். சேர்க்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம கிட்ட வந்து சோம்பு பொடி, அதுக்கப்புறமா வந்து ஜீரக பொடி ரெண்டுமே தனித்தனியாக இருக்கு, நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடணும். வதக்கினதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும், தண்ணி ஊற்றிடலாம். பாருங்க, இது வந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். பாருங்க, இப்போ வந்து நமக்கு மிளகாய்த்தூள்லாம் போட்டு நல்லா கொதிச்சுட்டு இருக்குது பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருக்கணும். கொதிச்சு இந்த எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை கரைச்சிட்டு ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு புளியெல்லாம் சேர்த்து நம்ம வைக்கும் போது தான் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. பாருங்க, இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுருவோம். இன்னும் ரெண்டு நிமிஷம் புளியோட பச்சை மணம் போகிற அளவுக்கு நம்ம வந்து கொதிக்க விடலாம். அதுக்குள்ளே நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, நல்ல ஒரு சின்ன தேங்காயாக ஒரு தேங்காய் எடுத்து மிக்சியில் வந்து போட்டு நல்லா பல்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி பால் புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்க, புளியோட பச்சை மணம் போக நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பால் எடுத்து வச்சேன் இல்லைங்களா, அந்த பாலை இதில் ஊற்றிடலாம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், பிஞ்சு பச்சை மிளகாயா எனக்கு இருக்கு வீட்டில் செடியில் காய்ச்சது அப்படிங்கிறதுனால நான் எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட பெரிய பச்சை மிளகாய் இருந்ததுன்னா ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. கீரை எல்லாம் வேண்டாம், முழுசா அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு மூணு நிமிஷம் இந்த பால், தேங்காய் பால், புளி, மிளகாய் தூள் எல்லாம் போட்டோம் இல்லையா, எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் மீன் சேர்த்துடலாம். பாருங்க, இப்போ வந்து எல்லாம் ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சிட்டோம். நல்லா கொதிச்சுட்டு பாருங்க.
இந்த டைமில் நம்ம வந்து மீனெல்லாம் சேர்த்துடலாம். இது வந்து ஒன்றரை கிலோ மீன் அப்படியே போட்டுடலாம், முழுசாவே அப்படியே போட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு லேசாக கலந்து விட்டுட்டு தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். வெள்ளை வாவலோட டேஸ்ட் என்னன்ட்டு பாருங்க. இது வந்து நல்லா ஆடை படிஞ்சு வர வரைக்கும் இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்க, ஒரு மூணு நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்க, குழம்பு எடுத்து பார்க்கலாம். நல்லா எண்ணெயெல்லாம் ஆடை மாதிரி படிஞ்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி இருந்தாலே போதும். நல்லா குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா மீனுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள் உங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. அம்மா ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி தேங்காய் பால் போட்டு நீங்கள் செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.